கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் மேல் நோக்கு நாள். பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ நவமி மாலை ஏழு இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் பூசம். யோகம் சுகர்மம் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் திருதி. கரணம் பாலவம் காலை ஏழு இருபது வரை, அதன் பின்னர் கௌலவம் மாலை ஏழு இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த வாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை. அமிர்த காலம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு முதல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி எட்டு முதல் ஐந்து பதினாறு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு இரண்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று. பிராத சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி இரண்டு முதல் ஆறு இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கடகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு பதினேழு வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு பதினொன்று முதல் ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை. குளிகை பகல் மூன்று பதினான்கு முதல் நான்கு நாற்பத்தி ஐந்து வரை.
பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.